ஒரு கல்லில் நீங்கள் ஆட் பண்ணி வைக்கிற பவருங்கிறது பன்னெண்டு வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அதனால தான் எவ்ரி பன்னெண்டு வருஷம் அதுக்கு திருப்பி திருப்பி கும்பாபிஷேகம் பண்ண வேண்டியிருக்கும். இல்லைன்னா அதனுடைய சாநித்தியம் கம்மியாயிடும். நீங்களாம் செல் பேசுகிறீங்க, செல்லு பேசிகிட்டே இருந்தீங்கன்னா சார்ஜ் இறங்கிடுது. அப்போ நீங்கள் அதை ப்ளக் பண்ணிக்கணும். கார்லேயோ காஃபி டேலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல ப்ளக் பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி ஜனங்கள்லாம் போய் கும்பிடுற போது அந்த கல்லில் இருக்கிற எனர்ஜி ஜனங்களுக்கு கிடைக்குது. Energy flows from higher level to lower level. அது அன்றைக்கி அன்றைக்கி சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கான ப்ராசஸ் தான் அந்த கோயிலில் நடக்கிற பூஜைகள், அபிஷேகங்கள் எல்லாம். You have to keep it charge. இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது தேவைப்படுறதில்லை. ஏன்னா நாங்கள் மூச்சு துடிப்போடு இருக்கிறோம். We are breathing organic substances. அதனால் எங்களுக்குள்ள மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரங்களுடைய சக்தினாலும் நார்மலாக நாங்கள் சாப்பிட்றது, காஃபி சாப்பிட்றது, எது பண்ணுறோமோ, குளிக்கிறோம், ட்ரெஸ் பண்ணுறோம், அது எல்லாமே எங்களுக்குள்ளே இருக்கிற ஆத்மாக்கு கல்லுக்கு கிடைக்கிறத விடவும் மோர் லைவ்லி கிடைக்கிறது. அதனால் நடமாடும் கோயில் என்பது படமாடும் கோயிலை விடவும் பெருசுன்னு சொல்லி திருமூலர் போன்ற மகான்கள் சொல்கிறாங்க. ஒரு கோயிலில் இருக்கிற சக்தியை விட எங்களை போன்று இருக்கக்கூடிய சித்தர்கள் மகான்கள் இடத்தில் இருக்கிற சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். We are breathing substances. கல்லுக்கு தானாக தன்னை சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கான அவகாசங்கள் இல்லை, நாங்கள் பண்ணிக்கிறோம். பல கோயில்களில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் கூட என்ன பண்ணும், அந்த கோயில்கிட்ட இருக்கிற இல்லை கோயிலில் குள்ளேயே இருக்கிற யாராவது ஒரு ஆளை பிடிக்கும், அவன் யோக்கியனாக இருக்கணும். அப்போ அவன் மூலமாக தங்களை சார்ஜ் பண்ணிக்கும். அவனை ஜபம் பண்ண வச்சு, பூஜை பண்ண வச்சு, சேத்திராடம் பண்ண வச்சு, அப்படிலாம் பண்ணி அவனுடைய சார்ஜை கல்லுங்க வாங்கிட்டே இருக்கும். இப்போ மாயம்மா கன்னியாகுமரி கோயிலுக்கு வெளியே இருந்தாங்க. அவங்களுடைய ஜபத்தபங்கள், அவங்க செய்கிற அந்த யாகம், நிலத்தலைகடல் ஓரத்தில் நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி அன்னைங்கிற முறையில் கன்னியாகுமரி அம்மனுக்கு போய் சேருது. இங்கே சத்யா ஸ்டுடியோ பக்கத்தில் முப்பாத்தம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அது வாசலில் ஒரு குருட்டு அம்மா இருந்தாங்க, வயசானவங்க. அவங்க உடம்புல ட்ரெஸ் இருக்கிறது கூட எனக்கு தெரியாது, ரெண்டு கண்ணும் தெரியாது. அப்போ முப்பாத்தம்மா என்ன பண்ணும், அந்த கேள்வியோட உடம்பு வந்துட்டு ஜபம் பண்ணும். ஸோ அதுக்கு நீங்கள் போடுற புற பிஸ்கட்லேருந்து டீலேருந்து எல்லாத்தையும் அந்த முப்பாத்தம்மன் தான் வாங்கிக்கும் அண்டு தன்னை சார்ஜிலேயே வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி பல கோயில்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களே கூட மனித உடல்களை தான் பயன்படுத்தும். அதனால் மனித உடல்கள் என்பது அதை விடவும் ரொம்ப சார்ஜான விஷயம். இது தெரியாதவங்க தான் இந்த கல்லில் ஏதோ பெருசாக இருக்குன்னு சொல்லி மகான்களை மதிக்கிறது இல்லை. கல்லில் இருக்கிறத விட சொல்லில் இருக்கிறது ரொம்ப ஜாஸ்தி. நான் வந்து பூரண பிரம்மத்தை பிரதிஷ்டை பண்ண போது என் உடம்புல நரசிம்மர் வந்தபோது அவர் சொன்னது இதுதான். அன்னைக்கு ருத்ரசக்தி என்பது தூணிலிருந்து நரசிம்மமாக வெளிப்பட்டது. இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற ருத்ரசக்தி நான் இந்த கல்லுக்குள்ள ஆவாகனம் பண்றேன் பூரண பிரம்மம் என்ற ஸ்டாச்சுல.
ஸோ கல்லில் பார்க்க முடிந்தவர்கள் கல்லில் பாருங்கள், சொல்லில் பார்க்க முடிந்தவர்கள் சொல்லில் பாருங்கள், எப்படியாவது கடை தேறினால் சரிங்கிற ஒரு வாசகத்தை கொண்டு வந்தேன். So some people understand only கல், சம் பீப்புள் அண்டர்ஸ்டாண்ட் மகாத்மாக்கள் சித்தர்கள், அவங்கள புரிஞ்சுக்கிறாங்க. If only they get the right type of Siddhar
Mahatma, they are very blessed. கிடைக்கலன்னா சும்மா தாடி வச்சுன்னு காவி கட்டின்னு ஏமாத்துற எவனா ஒரு பரதேசிக்கிட்டு போய் ஏமாந்துருவாங்க. அவன் இவங்களை வச்சு அவன் ஜல்சாவாக இருப்பான் தொப்பையை போட்டுனுட்டு. அதெல்லாம் தலையெழுத்து. அதனால் அன்டில் சச் டைம் உங்களுக்கு தெரியணும் எந்த இடத்துல பவர் இருக்குது எது இல்லைன்னு. அது வரைக்கும் நீங்கள் கோயிலுங்களையே கட்டிக்கிட்டு இருங்க, தப்பு இல்லை.
உங்களுக்கு அந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ணக்கூடிய காலம் வந்தால் மகான்களை பிடிச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. You don't get the right choice, right person, நீங்கள் ஏமாந்து போயிடுவீங்க. அதனால் அபிஷேகங்களுக்கெல்லாம் பவர் இருக்குது, அதனால தான் அதெல்லாம் பண்ணுறது. And everything is very different. இப்போது இன்றைக்கி வந்து சாமி அஞ்சு சாமிக்கு நம்ம அஷ்டபந்தனம் பண்ணுறோம், அதுக்கு வந்து கண்ணு திறக்கிற வைபவம் அதெல்லாம் செய்கிறோம். அதை பீடத்தில் உட்கார வைக்கிற போது நவ இதெல்லாம் போடுறோம், நவரத்னங்கள் கோமேதகம் எல்லாம் போட்டு அதெல்லாம் பிரதிஷ்டாபனம் பண்ணுறோம். இப்போ நார்மலாக ஒரு கோயிலுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி கொண்டு வர்ற கல் இருக்கு இல்லையா, அது அவங்கெல்லாம் கலசெல்லாம் பண்ணி பிரதிஷ்டெல்லாம் பண்ணி அந்த அனாயிண்டட் வாட்டரை கொண்டு போய் அந்த கும்பாபிஷேகம் கலசாபிஷேகம் பண்ணப்புறம்தான் அதுக்கு சார்ஜ் எல்லாம் வரும். இங்கே அப்படி இல்லை, லாரி விட்டு இறங்குற போதே கண்ணு திறந்துக்குன்னு தான் வருதுங்க இந்த இடத்துக்கு சாமி. அதுக்கு தான் ஜனங்களுக்கு கொஞ்சம் புரியணுங்கிறதுக்காக எப்படி அவங்க வந்து இறங்குன அன்றைக்கே எல்லாரும் கண்ணு திறந்துட்டாங்க அப்படிங்கிறது அஞ்சு படம் போட சொன்னேன் அந்த இடத்துல. இந்த இடத்துக்கு வந்த உடனே எல்லா சாமியும் கண்ணு திறந்துக்குது. அதனால் ஒரு ஹியூமன் பாடிக்குள்ளே இருக்கிற ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிக்குள்ள மகத்துவம் சாதாரண இடங்கள்ல கிடைக்காது. We are very different, we are vibrating. அது காரணம் அந்த எனர்ஜி தான். இப்போ கூட ஸ்தபதி வந்தார், அவர் சொன்னார் ரொம்ப எனர்ஜி இருக்குது இந்த இடத்துல அப்படின்னாரு. நான் சொன்னேன் இன்னும் கொஞ்சம் பாருங்கள், உலகத்தில் எங்கே போயும் தீராத கஷ்டம் இல்லை தீராத வியாதியெல்லாம் இந்த மண்ணை மிதிச்சாவே நல்லாயிடும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். Anyone who knows little bit of ஆன்மீகம் will be able to feel it.